இந்த விசு வீடு வந்தாச்சு.
இதான் வீடா உங்க வீடு?
விசு வாங்க வாங்க. விசு நல்லா இருக்கீங்களா? சரி, உங்களுக்கு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
சரிங்கண்ணே.
இந்த பொருளை வச்சுக்கிறேங்க, இந்தாங்க.
ஆட்டுக்குட்டிண்ணே.
ஆட்டுக்குட்டியா?
ரொம்ப சந்தோஷண்ணே. என்ன இவ்வளோ லாங்ல இருந்து எனக்கு இந்த உதவியை செஞ்சீங்களே, பெரிய.
கேட்டிருந்தீங்களா நீங்க?
ஆமாண்ணே.
இந்த பாருங்க, இன்னொன்னு இருக்கு பாருங்க. அம்மா வாங்கம்மா. என்ன வேணும்னு கேட்டிருந்தோம், ரெண்டு ஆடு வேணும்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு என்ன அவர் பதில் சொன்னார் தெரியுமா? இந்த ஆட்டுக்குட்டியை நான் ஏற்கனவே இருக்கிற ஆட்டுக்குட்டியோட சேர்த்து வளர்த்து அதன் மூலமா கிடைக்கிறத பருவாரம் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற வீட்டுக்கு நான் ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு காசை நான் தேத்திருவேன்னு சொன்னாரு. அவருடைய பெரிய மனசு, அந்த மனசு. அதனால அவர் ஆசைப்பட்டது மாதிரி அவருடைய வியாபாரத்தை பெருக்கிற அளவுல ரெண்டு ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வந்துட்டோம். இது யார் கொடுத்தது அப்படின்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு சகோதரி விஸ்வநாதன் இது மாதிரி கஷ்டப்படுறாருன்னு சொன்ன உடனே வீடியோ பார்த்துட்டு அவங்களே ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்து ஒரு சகோதரி இதை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
எனக்கு பெரிய சந்தோஷண்ணே.
பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த வாழ்வாதாரத்தை அவங்க பெருக்கி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றிண்ணே, மனசார நன்றிண்ணே. என்னோட இது ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு உதவி பண்ணியிருக்காங்களே.
சகோதரி, நிச்சயமா ஒரு உழைப்பாளிக்கு விரும்பி வளர்க்குற ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துருக்கிற Happy village cooking சார்பா உங்களுக்கு வந்து கோடி நன்றிகள். உங்களுடைய வீட்டுக்கு பஸ் மூலமா சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிங்கண்ணே.
நீங்க வந்து பத்திரமா ஆட்டுக்குட்டியை வச்சுட்டு இன்னும் பெருக்கி ஒரு பெரிய வியாபாரியா நீங்க மாறணும். அடுத்தவங்களை எதிர்பார்க்கறதோட சொந்த தொழில் கையில இருந்தா யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது.